அது எல்லாம் வந்து காமிச்சு கொடுத்துரும் உங்களுக்கு. முதுமை என்பது உங்களுக்கு பூமியில நியாய தீர்ப்பின் நாட்களுக்கு முன்னே வருகிறது. வாலிபத்தில் ஆடுற ஆட்டம்லாம் வயோதிகம் காமிச்சு கொடுத்துரும். ஆடிய ஆட்டம் என்ன, பேசிய வார்த்தை என்ன, நீங்கள் உங்களுக்கு அறிவுரை சொன்ன போதகன்னு இருக்கிறாங்களா இல்லையான்னு தெரியாது. பெற்றோர் சத்தியமாக இருக்க மாட்டாங்க அவங்க முதுமை வரப்போ. ஏன்னா உங்களுடைய சமாச்சாரமே அவங்களுக்கு அதிர்ச்சியிலே ஒன்று ரெண்டு ரெண்டுத்துல எதுனா ஒன்று மண்டே போட்டுரும். பின்ன இதை தான் கட்டுவேன்னு சொல்லி ஒன்றுத்துக்கும் உதவாத ஒன்றத்தை கட்டுற அதை காமிச்சு அதை தான் நான் கட்டுவேன்னா என்ன பண்ண முடியும்? யாரும் தடுக்க முடியாது உங்களை. உங்கள் தீர்மானம், உங்கள் முடிவு யாரும் தடுக்க முடியாது. என் கையில் காசு இருக்குது, என் கையில் படிப்பு இருக்குது, அதெல்லாம் கொடுத்து அப்பா அம்மாவும் இருக்கிறாங்க, சரி பரவாயில்ல, நீ தேவ பயம் இல்லாமல் போயிட்ட. ஒன்று நீ உயிரோடு இருந்தினாலும் நீ செத்த பிணமாக வாழ்ந்து கொண்டிருப்பாய். நான் சபிக்கவே இல்லை, நடப்ப சொல்கிறேன். எப்படியா இருக்க திருமணத்துக்கு பிறகு? இருக்கேன், ஏதோ இருக்கேன். சில பேரை கேட்கலாம் எப்படி இருக்கேன்னு, சில பேர் பார்த்தாலே தெரியும், பரிதாபமாக இருக்கும். இவங்களெல்லாம் தாய் தகப்பன் எப்படி வளர்த்தாங்க நான் கண்ணால் பார்த்துருக்கேன். இந்த 25 ஆண்டு கால ஊழியத்திலே நான் சொல்லுகிறேன், நான் பார்த்து சாட்சி சொல்கிறேன். அனுபவம் பெருசு இல்லை, என்னை காட்டில் அனுபவசாலிகளாக இருப்பீங்க. என் அனுபவத்தில் சொல்கிறேன்ற அளவுக்குலாம் நான் துணிகரமாக சொல்ல விரும்பலை, சாட்சி சொல்கிறேன். நான் எவ்வளோ பார்த்துருக்கேன். பெற்றோர் வீட்டில் இருக்கிற பொழுது இந்த பிள்ளைகளை எப்படிலாம் சீராட்டி வளர்த்துருக்குறாங்கன்னு பார்த்துருக்கேன். அப்புறம் இவங்க இஷ்டப்படி பண்ண திருமணத்தில் எவ்வளோலாம் இவங்க லோல்பட்டு லொங்குப்பட்டு ரொம்ப ஒரு பரிதாபமான நிலையை பார்த்துருக்கேன். இருளுக்கு வெளிச்சத்துக்கு இருக்கிற வித்தியாசம் அது. இதை பார்க்கிற பொழுது எந்த பெற்றோருக்கு மனசு சந்தோஷமாக சுகஜீவியாக வாழ முடியும்? அதுக்குள்ளே வாழ்க்கையின் தடம் எங்கேயோ போயிடும். பிள்ளைங்கள்லாம் பிறந்துடுவாங்க, பிள்ளைங்கள்லாம் அது அவ்வளோதான். அந்த பெண்ணுடைய வாழ்க்கையோ அந்த ஆணோட வாழ்க்கையோ முடிஞ்சிடுச்சு. இதில் எத்தனை பேர் உண்மையற்றவளாகவும் இருப்பாங்க தெரியுமா? மறுபடியும் வீட்டுக்கு போனாலும் கதவெல்லாம் மூடிடும், பெற்றோர்லாம் இறந்துருவாங்க. உற்றார் உறவினர் சகோதரர்கள்லாம் இவங்க வந்தால் சொத்துல பங்கு வரும்னு சொல்லி கதவு மூட்டுருவான். இப்படிப்பட்ட தருணங்கள்லாம் இருக்குது. பொருளாதாரம் மட்டும் இல்லை, உங்கள் வாழ்க்கையில ஆசீர்வாதம் காணையா, ஆசீர்வாதம் இல்லை, கையின் பிரயாசம் ஆசீர்வதிக்கப்படல. என்னைக்கு சாலமோன் அந்த பெண்களை தொட்டானோ, மறுமனையாட்டிகளை உருவாக்கி வச்சு அந்நிய ஸ்திரீகளை கொண்டு வந்து அரண்மனையில் வச்சு அவர்களுக்கெல்லாம் கோயில் கட்டி கொடுத்தானோ, முடிஞ்சிச்சு கதை. ராஜ்யபாரம் பரம்பி பெருகி பலுகி இருந்த ராஜ்யபாரம் அப்படியே குறுக்க ஆரம்பிச்சுது. சத்துருக்களை எழும்ப ஆரம்பிச்சாங்க. ஆனால் கர்த்தரை அனுமதிக்கல. கையின் பிரயாசம்லாம் பாருங்க. ஒரு மனுஷன் சொன்னான், நான் ராலி வச்சிருந்தேன், இந்த பில்டிங் வச்சிருந்தேன், என்னென்னமோ வான ஊர்தி வச்சிருந்தேன், ஹோட்டல் வச்சிருந்தேன், லாரி வச்சிருந்தேன், கப்பல் ரெண்டு ஓடிச்சு. உண்மையிலே நடந்தது இது. ஒரு நாட்டில் சொன்னான். சரி இப்போ அதெல்லாம் எங்கேயானா, கூடவே ஒரு பொண்ணை வச்சிருந்தேன்னா தெரியும் இல்லையா, மனைவி இல்லாத வேற ஒன்று மறுமனையாட்டி வச்சிருந்தார். அக்கா வந்தோன்னே எல்லாத்தையும் போயிடுச்சு.